வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் இரண்டு சாமுவேல் ஒன்றாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் இருபத்தி ரெண்டு புள்ளி நான்கு ஐந்து சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். சவுலின் இறப்பை தாவீது அறிதல். சவுல் இறந்தபின் அமலேக்கியரை தோற்கடித்து திரும்புகையில் தாவீது சிக்லாகில் இரண்டு நாள்கள் தங்கினார். மூன்றாம் நாள் சவுலின் பாசறையினின்று கிழிந்த ஆடைகளோடும் புழுதி படிந்த தலையோடும் ஒருவன் வந்தான். அவன் தாவீதிடம் வந்ததும் தரையில் விழுந்து வணங்கினான். நீ எங்கிருந்து வருகிறாய் என்று தாவீது அவனை வினவ, நான் இஸ்ரேல் பாசறையினின்று தப்பி வந்துவிட்டேன் என்றவன் பதில் கூறினான். என்ன நடந்தது என்னிடம் சொல் என்று தாவீது கேட்க, அவன், வீரர்கள் போரினின்று ஓடிவிட்டனர், அவர்களுள் பலர் வீழ்ந்து மடிந்துவிட்டனர், சவுலும் அவருடைய மகன் யோனத்தானும் இறந்துவிட்டனர் என்று கூறினான். சவுலும் அவருடைய மகன் யோனத்தானும் இறந்துவிட்டனர் என்று உனக்கு எப்படி தெரியும் என்று தன்னிடம் பேசிக் கொண்டிருந்த இளைஞனிடம் தாவீது கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், நான் தற்செயலாக கில்போவா மலையில் இருந்தேன். சவுல் தன் ஈட்டியின் மீது சாய்ந்து கொண்டிருந்தார். அப்போது தேர்களும் குதிரை வீரர்களும் அவரை நெருங்கிக் கொண்டிருந்தனர். அவர் தம் பின்னால் திரும்பிய போது என்னை பார்த்து கூப்பிட்டார். இதோ இருக்கிறேன் என்று நான் கூறினேன். யார் நீ என்று அவர் என்னை வினவ, நான் ஓர் அமலேக்கியன் என்று பதிலளித்தேன். என் மீது நின்று என்னைக் கொல், ஏனெனில் மரண வேதனையில் நான் சிக்கியுள்ளேன். ஆனால் என் உயிர் இன்னும் ஊசலாடிக் கொண்டிருக்கிறது என்று அவர் என்னிடம் கூறினார். நான் அவர் மீது நின்று அவரைக் கொன்றேன். ஏனெனில் விழுந்த பின்பு அவர் உயிர் பிழைக்க மாட்டார் என நான் அறிவேன். அவரது தலையில் இருந்த மகுடத்தையும் கையில் இருந்த காப்பையும் எடுத்துக்கொண்டு என் தலைவராகிய உம்மிடம் கொண்டு வந்துள்ளேன் என்று கூறினார். தாவீது தம் ஆடைகளைப் பற்றி கிழித்தார். அவரோடு இருந்தவர்களும் அவ்வாறே செய்தனர். சவுலுக்காகவும் அவருடைய மகன் யோனத்தானுக்காகவும் ஆண்டவரின் மக்களுக்காகவும் இஸ்ரேல் வீட்டாருக்காகவும் அவர்கள் அழுது புலம்பி மாலை வரை நோன்பு இருந்தார்கள். ஏனெனில் அவர்கள் வாளால் மடிந்துவிட்டார்கள். தாவீது தமக்கு செய்தி கொண்டு வந்த இளைஞனிடம், நீ எங்கிருந்து வருகிறாய் என்று மீண்டும் வினவ, நான் ஒரு வேற்றினத்தான் அமலேக்கியன் என்று மறுமொழி கூறினான். ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரை கையோங்கி கொலை செய்ய நீ அஞ்சாதது ஏன் என்று தாவீது அவனை கேட்டார். பின்பு தாவீது இளைஞன் ஒருவனை கூப்பிட்டு, போ, அவனை வெட்டு என்றார். அந்த இளைஞன் அவனை வெட்டி வீழ்த்த அவன் இறந்தான். உன் இரத்தம் உன் தலைமேல் இருக்கட்டும், ஏனெனில் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரை நான் கொன்றேன் என்று உன் வாயே உனக்கு எதிராக சான்று சொல்லிவிட்டது என்று தாவீது அவனை நோக்கி கூறினான். சவுல் யோனத்தான் ஆகியோருக்காக தாவீதின் துயரம். பிறகு தாவீது சவுலையும் அவருடைய மகன் யோனத்தானையும் குறித்து இரங்கற்பா ஒன்று பாடினார். யூதாவின் மக்களுக்கும் இது கற்பிக்கப்பட வேண்டும் என்று யாசாரின் நூலில் எழுதப்பட்டுள்ள வில்லின் பாடல். இஸ்ரயேல், உனது மாட்சி உன் மலைகளிலே மாண்டு கிடக்கின்றது.
மாவீரர் எவ்வாறு மடிந்தனர்? காத்தில் இதைச் சொல்ல வேண்டாம், அஸ்கதோன் வீதிகளில் இதை அறிவிக்க வேண்டாம். ஏனெனில் பெலிஸ்தியரின் புதல்வியர் அகமகிழக்கூடாது, விருத்த சேதனமற்றோரின் புதல்வியர் ஆர்ப்பரிக்கக் கூடாது. கில்போவா மலைகளே, பனியோ மழையோ உம்மீது பொழியாதிருப்பதாக, வயல்கள் முதற்கனிகளை தராதிருப்பனவாக. ஏனெனில் வீரர்களின் கேடயங்கள் தீட்டப்பட்டனவே, சவுலின் கேடயமும் எண்ணெயால் இனி மெருகு பெறாதே. வீழ்த்தப்பட்டோரின் இரத்தத்தினின்றும் வீரர்களின் கொழுப்பினின்றும் யோனத்தானின் அம்பு பின்வாங்கியது இல்லை, சவுலின் வாள் வெறுமையாய் திரும்பியதும் இல்லை. சவுல் யோனத்தான் அன்புடையார், அருளுடையார், வாழ்விலும் சாவிலும் இணை பெரியார். கழுகினும் அவர்கள் விரைந்து செல்வர், அரியினும் அவர்கள் வலிமை மிக்கோர். இஸ்ரேல் புதல்வியரே, சவுலுக்காக அழுங்கள். செந்நிறம் மெந்துகிலால் உங்களை உடுத்தியவர் அவரே, பொன்னின் நகைகளினால் உம் உடைகளை ஒளிரச் செய்தாரே. போர்முனையில் வீரர் எங்கனம் வீழ்ந்துபட்டனர்? உன் மலைகளிலே யோனத்தான் மாண்டு கிடக்கின்றான். சகோதரன் யோனத்தான், உனக்காக என் உள்ளம் உடைந்து போனது. எனக்கு உவகை அளித்தவன் நீ. என் மீது நீ பொழிந்த பேரன்பை என்னென்பேன்? அது மகளிரின் காதலையும் மிஞ்சியதன்றோ? மாவீரர் எவ்வாறு மடிந்தனர்? போர்க்கலன்கள் எங்கனம் அழிந்தன? நாம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் இருநூற்றி அறுபத்தி எட்டு அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.